Welcome to our channel. இந்த வீடியோவில் நம்ம formulae பார்க்கலாம். ஃபர்ஸ்ட் formulae பாருங்கள். A is equal to P into one plus R by hundred the whole power n. இது ஏ வந்து அமௌண்ட், சரிங்களா? அமௌண்ட்டுனா வட்டியும் அசலும் சேர்ந்தது தான் ஏ அமௌண்ட். அப்போது கூட்டு வட்டியில் அமௌண்ட் formulae வந்து P plus P into one plus R by hundred the whole power n. அரையாண்டுக்கு ஒரு முறை அப்படின்னா P into one plus R by two hundred the whole power two n. ஓகேவா? ஆர் பை அங்கே ஹண்ட்ரட், இங்கே டூ ஹண்ட்ரட். அதே போல் காலாண்டுக்கு ஒரு முறை அப்படின்னா ஒரு வருஷத்தில் நாலு வாட்டி வரும். அப்போது ஆர் பை ஃபோர் ஹண்ட்ரட் வரும், மேலே வந்து ஃபோர் என் வரும். ஓகேங்களா? ஃபஸ்ட்டு ஆண்டுக்கு ஒரு முறை அப்படின்னா ஆர் பை ஹண்ட்ரட் வரும், ஹோல் பவர் என் வரும். அரையாண்டுக்கு ஒரு முறை அப்படின்னா ஆர் பை டூ ஹண்ட்ரட் வரும், ஹோல் பவர் டூ என் வரும். காலாண்டுக்கு ஒரு முறை அப்படின்னா R power four hundred whole power four n வரும். நெக்ஸ்ட் பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு ஆண்டும் வட்டி வீதம் மாறும். இப்போது ஒரு வருஷம் வந்து அஞ்சு பர்சன்டேஜ், அடுத்த வருஷம் நாலு பர்சன்டேஜ், அடுத்த வருஷம் ஆறு பர்சன்டேஜ், இப்படி மாறி மாறி வந்துச்சுன்னா அதை ஃபஸ்ட்டு மொதல் ஆண்டுக்குள்ளே தான் நம்ம ஏ எடுப்போம், அடுத்த ஆண்டுக்குள்ளே பின்னு எடுப்போம், அடுத்த ஆண்டுக்குள்ளே சின்னு எடுப்போம், அது மாதிரி போயிட்டுருக்கோம். அப்போ அதுக்குள்ள formulae என்ன அப்படின்னா A is equal to P into one plus A by hundred into one plus B by hundred into one plus C by hundred etcetera one plus D by hundred அப்படி போயிட்டுருக்கும். எத்தனை இயர் கொடுக்குறாங்களோ அது வரைக்கும், சரிங்களா? நெக்ஸ்ட்டு வந்து இயர் வந்து ஒரு ஹோல் நம்பராக இல்லாமல் இருந்துச்சு அப்படின்னா, மிக்ஸ்டு ஃப்ராக்ஷனில் இருந்துச்சுன்னா A B by C, A வந்து அதில் integer, B by C fraction அந்த மாதிரி இருந்துச்சுன்னா அதுக்குள்ள formulae என்னென்னா A is equal to P into one plus R by hundred the whole power A. அந்த ஹோல் நம்பர் இருக்கு இல்லைங்களா, அந்த இன்டீஜர், அது வந்து ஃபஸ்ட்டு போட்டுக்கணும் A. Next one plus B by C into R, ஆர்னா என்ன? ரேட் ஆஃப் இன்ட்ரெஸ்ட், வட்டி வீதம், டிவைடட் பை ஹண்ட்ரட். இந்த formulae யூஸ் பண்ணிக்கணும், சரிங்களா? ஓகே. தென் கூட்டு வட்டிக்கும் தனி வட்டிக்குள்ள வித்தியாசம் அப்படின்னா difference between simple interest and compound interest, அது என்ன வரும்னு பாருங்கள். ரெண்டு வருஷம் இருந்துச்சுன்னா இது வந்து நம்ம தனித்தனியாக கூட்டு வட்டி தனியாக கண்டுபிடிச்சி அப்புறம் வந்து தனி வட்டி தனியாக கண்டுபிடிச்சிட்டு அதை சப்ட்ராக்ட் பண்ணுறதுக்கு பதிலாக இந்த formulae use பண்ணிங்கன்னா உங்களுக்கு டைம் வந்து சேவ் ஆகும். ஸோ இந்த formulae use பண்ணிக்கலாம். ரெண்டு வருஷம் கேட்டிருந்தாங்கன்னா காம்பவுண்ட் எப்போவுமே காம்பவுண்ட் இன்ட்ரெஸ்ட் தான் அதிகமாக இருக்கும் சிம்பிள் இன்ட்ரெஸ்ட்டை விட. அப்போ சிஐ மைனஸ் எஸ்ஐ தான், compound interest minus simple interest is equal to P into R by hundred the whole power two. இது வந்து ரெண்டு வருஷத்துக்கு கேட்டாங்கன்னா, மூணு வருஷத்துக்கு கேட்டாங்க அப்படின்னா P into R by hundred the whole power two into three plus R by hundred. ஒரு three plus R by hundred வந்து இன்னும் எக்ஸ்ட்ரா வரும். ஸோ இது மூணு வருஷம் கேட்டாங்க அப்படின்னா, சரிங்களா? ஸோ இந்த formulae வந்து உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். Last time ஒரு வாட்டி பார்க்குறதுக்கு உங்களுக்கு யூஸ் யூஸ்ஃபுல்லாக இருக்கும் அப்படின்னு தான் இந்த வீடியோ போடுறேன். ஸோ இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கும் ஷேர் பண்ணுங்கள். இந்த சேனல் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.